ஹலோ வணக்கம் நண்பர்களே. இது பார்த்தீங்கன்னா இதுதாங்க ராணிக்கோட்டை. பார்த்துக்கோங்க, என்ட்ரன்ஸ் இதுதான். நாம இப்போ வந்து கோட்டைக்கு போகல, நம்ம ஆஞ்சநேயர் கோயிலுக்கு தான் போகிறோம். ராஜா கோட்டைக்கு பக்கத்தில் இருக்க ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறோங்க. என் பொண்ணு ஒரே அழுவ, சண்டேல கூட வீட்லயே வச்சிருக்கீங்க, நான் எங்கேயும் வெளியே கூட்டின்னு போக மாட்டேறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி வாமா நம்ம கோயிலுக்காவது போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இதுதாங்க ராஜா கோட்டை உள்ள போற என்ட்ரன்ஸ். பார்த்துக்கோங்க. லெஃப்ட்ல பார்த்தீங்கன்னா ஒரு பார்க் இருக்கு. பார்க்குக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கோட்டை வரும். இதுதான் அந்த பார்க்கு, பார்த்துக்கோங்க. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ராஜா கோட்டை வரும். ராஜா கோட்டைக்கு அடுத்தது ஆஞ்சநேயர் கோயில். இது வந்து ராஜா கோட்டைக்கான என்ட்ரன்ஸு. ஒரு நாளைக்கு செஞ்சிக்கு வந்தால் வந் வந்து போங்க நண்பர்களே, சூப்பராக இருக்கும் ராஜா கோட்டை. அடுத்து இந்த செவ்வரெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த காலத்துல எப்படி கட்டியிருக்காங்க பாருங்க, கருங்கல் எல்லாம் வச்சு சூப்பரா இருக்கு பாருங்க. சரி, நம்ம ஒரு வழியா பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்துட்டோம். வந்தது என் பொண்ணு செப்பல் கழட்டிட்டு வாமா நம்ம போகலாம் அப்படின்னு சொன்னா, நான் வரமாட்டேன்னு முறுக்கி நின்றுட்டாங்க. அதுக்கப்புறம் எங்க வீட்டுக்காரர் போய் கூட்டின்னு வந்ததுக்கப்புறம் செருப்பை கழட்டிட்டு குளத்துக்கு போனோம் நாங்க காலை கழுவலான்னு. அங்க ஒரு குரங்கு நின்று இருந்தது. சரி தண்ணி குடிக்கும்னு நினைச்சு நாங்க நின்றுட்டு இருந்தா அது எங்களை பார்த்துட்டு மேலே வந்துருச்சுங்க. வாலில் ஏதோ அடிபட்டிருக்கு போல, பாவம். அதுக்கப்புறம் அது வந்ததுக்கப்புறம் நாங்கள் போய் காலை கழுவிட்டு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். இதுதாங்க அந்த குளம், எவ்வளோ அழகா இருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த குளத்துக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மன் கோயில் இருக்கு. அதை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோல காட்டுறேன், அதுவும் சூப்பரா இருக்கும். ஒரு வழியா ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்தாச்சுங்க. வந்து சாமி கும்பிட சொன்னா என் பொண்ணை, திரும்பி நின்று சாமி கும்பிட்றா. அர்ச்சகர் வந்து திருப்பி விட்டார், இப்படி கும்பிடக்கூடாதுமா இப்படி கும்பிடுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் துளசி கொடுத்தாங்க, கிரீட மாதிரி தலையில வச்சு எடுத்தாங்க. சாமி கும்பிட்டு நாங்க வந்துட்டோம். பின்னாடி பாருங்க, அழகா ஒரு பிள்ளையார் சிலை அழகா செதுக்கிருக்காங்க பாருங்க கல்லுலே. அதுக்கு அடுத்து இந்த பக்கம் வந்தீங்கன்னா அதுலயும் கல்லுல ஒரு அழகான சிலை செதுக்கிருக்காங்க. அது என்ன சிலைன்னு எனக்கு சரியா தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நான் அம்மன் இல்லைன்னா பிரம்மான்னு நினைக்கிறேன், எனக்கு சரியா தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க பிளஸ். சூப்பரா இருக்குங்களா? சரி, அடுத்தது பாத்தீங்கன்னா அந்த குரங்குங்க தொல்லை தாங்காதுங்க. அங்க வந்தீங்கன்னா வண்டி விட்டீங்கன்னா எந்த பொருளா இருந்தாலும் எடுத்துட்டு போயிருங்க. இல்லைன்னா நீங்க வண்டியில வச்சீங்கன்னா ஒரு பொருளை கூட விடாது. சரி, ஏதோ ஆராய்ச்சி பண்ண வராரு வண்டியில அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ஒதுங்கி நின்னா அவர் போய் வண்டிக்கு முன்னாடி நின்னு உச்சா போறாருங்க. அவ்வளவு கேவலமாக இருக்கு எங்க வண்டி. எவ்வளவு குசும்பு பாருங்க அந்த குரங்குக்கு. அதுக்கப்புறம் அது இடைய போனதுக்கு அப்புறம் நாங்களும் வண்டி எடுத்துட்டு கிளம்பிட்டோம். சரி நம்ம போய் ஒரு செல்ஃபி எடுத்துட்டு போலாமா அப்படின்னு சொல்லிட்டு என் பொ வண்டியில ஏற போறோம் என் பொண்ணை கூப்பிட்டு நாங்க செல்ஃபி எடுத்துட்டு ஜாலியா கிளம்புனோங்க. அங்க பாருங்க, இங்க வந்தீங்கன்னா நீங்க நிறைய குரங்கு ஆடு எல்லாம் ஒன்னா இருக்கிறத சூப்பரா பாக்கலாங்க. சூப்பரா இருக்கும். சரியான இடம் தான். நீங்க வந்து போனீங்கன்னா.